குற்றங்களை கண்டுபிடிக்க ஒருவரது தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கின் விவரங்கள் என்ன? உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். சிபிஐ பதிவு செய்த வழக்கு தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த கிஷோர் என்பவரின் தொலைபேசி உரையாடல்கள் தகவல்களை ஒட்டு கேட்க சிபிஐக்கு அதிகாரம் வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி கிஷோர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சட்டப்படி நியாயப்படுத்தாதவரை தனிநபரின் தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்பது அந்தரங்க உரிமைக்கு விரோதமானது என்பதால் குற்றச்செயல்களை கண்டறிவதற்காக ரகசியமாக ஒட்டு கேட்பது அனுமதித்தக்கது அல்ல என கூறி கிஷோரின் தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க அதிகாரம் வழங்கி உள்துறை அமைச்சகம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் பொது பாதுகாப்பு மற்றும் பொது அவசரம் காரணமாக மட்டும் தனிநபர்களின் தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க முடியும் எனவும் நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, பாதுகாப்பு, வெளிநாடுகளுக்குடனான நட்புறவு, பொது அமைதி, குற்றச்செயல்களை தடுப்பது போன்ற நிகழ்வுகளில் மட்டும் தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க அனுமதிக்க முடியும் எனவும் நீதிபதி தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த வழக்கில் பொது அவசரம், பொது பாதுகாப்பு ஏதும் சம்பந்தப்படவில்லை என கூறி உள்துறை அமைச்சக உத்தரவை ரத்து செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.